சொந்த வீட்டு வாடகை சார்.
என்னப்பா வாடகை வீடா?
வாடகை வீடு சார். நான் கோயில் தான் கோயில் குருக்கள் எப்படியா இருக்கக்கூடாது.
என்னடா பேசுறேன்னு என்ன பேச? இப்போ நான் என்ன கேட்கிறேன், கோயில்ல குருக்களா இருக்கீங்க, இப்ப நீங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்க?
கோயில் குருக்கள் தான்.
தண்ணி அடிச்சிட்டு இருக்கீங்க. சொல்லு, தண்ணி அடிச்சிருக்கீங்க தப்பா?
உண்மை சார்.
பாட்டில் கையில எடு, பாட்டில் கையில எடு, பாட்டில் கையில எடு, கீழே ஊத்தாத, எடு எடு. டேய் வாடா போடான்னு பேசுறேன், எடுறா பாட்டில் கையில எடுறா. இப்படி வா, டேய் இருறா, இப்படி பாட்டில் கையில வைடா, நில்றா, அப்படி நில்றா, பாட்டில் கையில எடு, பாட்டில் கையில குடி, குடி, குடுறா, குடி, பாட்டில் கையில எடு, குடி. ஆ, இப்படி கோயில் குருக்களா இருக்கீங்க நீங்க இல்லையா? அம்மா போட்டோ வேற வச்சிட்டு இருக்கீங்க, அம்மா படத்துக்கு முன்னாடி உட்காந்து குடிக்கிறீங்க. அவங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கு நீ எல்லாம் ஒரு காரணமா இருக்கிற. உன்னை நம்பி கோயிலுக்கு வந்தாக்கா அவங்களுக்கு என்ன நியாயம் கிடைக்கும்? உங்க கோயிலுக்கு உன்னை கும்பிட வராங்க லேடிஸ், அவங்கள்ட்ட நீ எப்படி நியாயமா நடந்துப்ப? கேள்வி சொல்றா, கேட்கற கேள்வி பதில் சொல்றா. தப்பா தப்பு இல்லையா? உனக்கு கோயில் எங்க?
இந்த கோயில்
என்ன கோயில்ல குருக்களா இருக்க?
நூற்றம்பது நான் கோயில் பிராமிஸ்
ஆ? என்ன கோயில்ரா பேர் சொல்றா கோயில்?
சங்கர் சங்கர் சங்கர்
உன் பேர் சங்கர். சொந்த ஊர் எது உனக்கு?
கும்பகோணம்
கும்பகோணம். வீடு எங்க? வீடு எங்க?
கொடமாங்க சார். வாடகை வீடு சார்.
வாடகை வாடகை வீட்டுல எங்கடா வாடகை வீடு?
வாடகை வீடு சார். கொடமாங்க சரத்குமார் ஆஃபீஸ் ரயில்வே
கோடம்பாக்கம். கோடம்பாக்கம். இங்க எதுக்கு வந்த? இங்க சொந்தக்கார வீடு அது?
இல்லை சார். நம்ம கோயிலில் அந்த கோயிலில் இருந்தா நம்ம புத்துமாரி கோயில் சார்.
எந்த கோயில் வந்தேன்? கோயிலே இல்ல. ஆ?
புத்துமாரி கோயில்.
முத்துமாரி கோவிலா இங்க இருக்கா? நீ குருக்களா? போ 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 போ. ராஸ்கல். அம்மா போட்டோ வச்சுட்டு பேரு கெடுக்கிற ராஸ்கல். கண்ட நாய வர பேரு கெடுத்துட்டு இருக்காங்க அம்மா போட்டோ வச்சுக்கிட்டு. ராஸ்கல், ஓடி போயிரு ராஸ்கல். டேய் இருறா இருறா, டேய் இருறா இருறா. பாட்டில் கீழே போடு, பாட்டில் கீழே, டேய் பாட்டில் கீழே போடு, கீழே போட ராஸ்கல். உன்னை இந்த பக்கம் நான் பார்க்க கூடாது, ஞாபகம் வச்சுக்கோ.